காய்ச்சாத பாலை குடித்ததினால் பெண்ணிற்கு ஏற்பட்ட விபரீதம். நடந்தது என்ன? நாம தினந்தோறும் குடிக்கிற பால்னால கூட மனிதனுக்கு உயிரிழப்பு ஏற்படுமா? பிறந்த குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வர அனைத்து தரப்பினர்களும் குடிக்கக்கூடிய பசுவின் பால்னால ஒருவர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவுல பசுவின் பாலை காய்ச்சாமலே குடிச்ச பெண் ராபிஸ் நோயால பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. தெருவுல சுற்றி திரிந்த ராபிஸ் நோயால பாதிக்கப்பட்ட தெருநாய் ஒன்று பசுவை கடிச்சிருக்கு. இதனால அந்த பசுவுக்கு ராபிஸ் நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு. இத அறியாத அந்த பெண் குறிப்பிட்ட அந்த பசுவோட பாலை காய்ச்சாமலேயே குடிச்சிருக்காங்க. அதனால அந்த பெண்ணிற்கும் ராபிஸ் நோய் தொற்று ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. பசுவோட பால்ல ஏராளமான சத்துக்கள் கிடைச்சாலும் அதை காய்ச்சாமல் குடிச்சா பசுவோட நோய்களும் மனிதர்களுக்கு பரவும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டுதாங்க. பலருக்கும் பாலை காய்ச்சாமலேயே குடிக்க பிடிக்கும். ஆனா இனிமே அந்த தவற செய்யாதீங்க. ஏன்னா காய்ச்சாத பால்னால நோய் தொற்று ஏற்படுவது மட்டுமில்லாம உயிரே போகும் அபாயங்கள் இருப்பதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க.